நம்ம கண்ணு முன்னாடியே அவ்வளோ சந்தோஷத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு வாங்க, சந்தோஷத்தை திருப்பி தரேன். சின்ன வயசுல சிவகாசிக்கு போனது பெரியப்பா பெரியம்மா வீட்டுக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம பயணம்லாம் முடிச்சுட்டு நானும் அருணும் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே போன உடனே நாங்கள் வந்திருக்கோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தடபுடலாக விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி எங்கள் பெரியத்தா அசத்தோ அசத்தோன்னு அசத்திட்டாரு. சின்ன வயசுல quarterly, half yearly, annual exam லீவுக்கெல்லாம் இங்கே தான் வருவோம். 4-5 பேர் சேர்ந்து இருப்போம். இப்போ நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப குட்டி சொந்த வீடு தான். இதுக்குள்ளே தான் நாங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து தூங்கிட்டு இருப்போம். அப்போது அன்னைக்கு எங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் எந்த அன்பு பாசத்தோட இருந்தாங்களோ அது கொஞ்சமும் குறையாம இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. ட்ராவலை நாங்கள் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி முக்கியமாக கேட்டுருவாங்க, ஒழுங்காக சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா இல்லையா அப்படின்னு. பர்ஸில் இருந்து அவங்க எடுத்து தர 10 ரூபாயும் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடாதன்னு சொல்கிற அன்பும் இன்னும் அப்படியே தான் இருந்துச்சு. அதனாலே அவங்களுக்கு ஒரு ஆசை முத்தம். என்கிட்டையும் அருண்கிட்டையும் அவ்வளோ விஷயம் பேசினாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அங்கேருந்து கிளம்பும் போது தான் மனசுலேருந்து உண்மையிலே வலி வந்துச்சு. நான்லாம் அழுதே ரொம்ப நாள் ஆச்சுங்க. அவங்கள பார்க்கும்போது அழுக வந்துருச்சு. என்னதான் ஏழ்மையான குடும்பம் எங்கள் குடும்பமாக இருந்தாலும் எங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவும் எங்களை ராஜா மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. காம்ரேட்ஸ், உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா இந்த மாதிரி சொந்த பந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அவங்க வச்சிருக்க அன்பு பாசம்லாம் அப்படியே தாங்க இருக்குது. மறக்காமல் போயிட்டு வாங்க.